அப்படி இறந்தவன சுமந்தவனும் இறந்துட்டா, அதை இருக்கவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டான், பார்க்க மறந்துட்டான். Welcome to Mayandi Darbar. Well, to start the program with as usual one joke. பொம்பளைய ஜோக்கர் நினைக்கிற இந்த சொசைட்டில பொம்பளையே ஒரு ஜோக் அடிக்க போறாங்க. நீங்க பொம்பளை தானே? ஆ, ஆம்பளை அடிக்கிறாங்க அப்படின்னா இவங்க பொம்பளை தான். Well, Aishwarya is going to crack a joke.
சொல்றதுக்கு முன்னாடி சிரிச்சிட்டாங்க. Joke cancel.
Okay, cancel.
Okay, இப்போ இங்க வரப்போற சீஃப் கெஸ்ட் யார் தெரியுமா?
சீஃப் கெஸ்ட் எனக்கு என்ன தெரியாதா என்ன? சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ரொம்ப ஃபேமஸ், ஸ்டேட் கவர்மெண்ட்ல அவரை தேடிக்கிட்டு இருக்காங்க. Well, welcome to our studio Aruva Arumugam. Welcome, welcome. நல்ல டான்ஸ் எங்க கத்துக்கிட்டீங்க?
இது டான்ஸ் இல்ல, சலாம் வச்சேன்.
ஓ சலாம், வெரி குட் அருவா டெக்னிக்.
Oh yes.
இந்த டெக்னிக்கே உங்களுக்கு பை பர்த்டே வந்துருச்சா இல்லாட்டி ஏதாவது டிப்ளமா படிச்சீங்களா?
படிப்பு இல்ல, அனுபவம் தான்.
ஓ அனுபவம், experience is the best teacher.
ஆறுமுகங்கிற பேரு உங்க அம்மா வச்சாங்களா உங்க அப்பா வச்சாரா?
ரெண்டு பேருமே வைக்கல, கன்சாமி வச்சாரு.
Kansamy, Kansamy இப்ப எங்க இருக்காரு?
செத்து போயிட்டாரு.
எப்படி செத்து போனாரு?
நான் தான் வெட்டினேன்.
ஏன் வெட்டினீங்க?
வச்ச பேர் பிடிக்கல, வெட்டினேன்.
வச்ச பேர் பிடிக்கல, வெட்டிட்டார்.
வச்ச பேர் பிடிக்கல வெட்டிட்டார். Very good, very good. Aruva, about your qualification, நீங்க எது வரைக்கும் படிச்சிருக்கீங்க?
பள்ளிக்கூடத்துக்கே என்னால போக முடியல.
ஏ
ஒரே ஒரு வாத்தியார் இருந்தாரு, அவரும் செத்து போயிட்டாரு.
எப்படி?
வாத்தியார் என்ன அடிச்சாரு, எங்க அப்பா வாத்தியார ஒரே போடு.
Very good father, very good family, that is culture.
wow wow wow, wonderful wonderful.
அப்படின்னா உங்களுக்கு எதுவுமே எழுத படிக்க தெரியாதா?
அப்படிலாம் சொல்ல முடியாது. Vellore, central, Palayamkottai, jail, bail, இதெல்லாம் எந்த லாங்குவேஜ்ல இருந்தாலும் படிச்சிருவேன்.
What a talent, what a talent. Well Aruva Arumugam, உங்க லைஃப்லயே ஒரு டேர்னிங் பாயிண்ட், திருப்பு முனை எது? ஆட்டோவை ஸ்டார்ட் பண்ற மாதிரி அப்பப்ப தூக்குறீங்க, கீழே வைங்க. திருப்பு முனை என்ன?
பாரிமுனை சிக்னல்.
அது எல்லா பஸ்ஸுமே திரும்புற முனை, உங்களுக்கு எப்படி அது திருப்பு முனை?
அந்த இடத்துல பஸ் திரும்புவதுதான் முதல் தடவையா பிக் பாக்கெட் அடிச்சேன்.
வெரி குட் ஸ்டார்ட், நல்ல ஆரம்பம். வெல் அருவா ஆறுமுகம், இந்த சொசைட்டிக்கு நீங்க என்ன மெசேஜ், செய்தி, அட்வைஸ் சொல்ல விரும்புறீங்க?
வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டா சொல்றேன். வெளியே வரும்போது பர்ஸ்ல பணத்தோட வாங்க, இல்லன்னா வெளியே வராதீங்கடா.
ஏ
ஏன்னா எவ்வளவு ரிஸ்க் எடுத்து பிக் பாக்கெட் அடிக்கிறோம். அந்த பர்ஸ் காலியா இருக்கும்போது மனசு எவ்வளவு சங்கடப்படுது. போலீஸ் கவியா பதில் சொல்றது.
Very good sentiment, very good message. Arumugam, we really like your rowdyism. நீங்க உண்மையிலே ஒரு நல்ல ரவுடி.
மிஸ்டர் இந்திரஜித், ப்ரோக்ராம் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. Come on, keep it up, keep it up.
நீங்க ஏன் சார் உள்ள வந்தீங்க?
சரி சரி, என்ன அறிமுகப்படுத்து.
It's all right. Is the owner, is the father of father TV. Okay okay Arumugam, you have done one more achievement. நீங்க இன்னொரு சாதனை பண்ணிருக்கீங்க. சமீபத்துல தான் மாடசாமிங்கிற ஒரு பெரிய ரவுடியை வெட்டி கொண்டிருக்கீங்க நீங்க.
ஆமா,
ஒத்துக்கிட்டாரு.
Yes yes,
Very good, very good. அது எப்படி நீங்க கொன்னீங்க அவரை?
இதே அருவாள்ல தான் வெட்டி கொன்னேன்.
அதான் எப்படி வெட்டி கொன்னீங்க?
அதான் எப்படி எப்படி?
இதே அருவாள்ல தான் வெட்டி கொன்னேன்.
ஏய் முண்டா, எப்படி வெட்டி கொண்டாங்கன்னு கேக்குறாங்க இல்ல, சொல்லி காட்டுறா.
சொல்லி காட்டுறது என்ன, செஞ்சே காட்டுறேன்.
வெரி குட், வெரி குட், சூப்பரா வெட்டுறாரு.
ஏய், உண்மையிலேயே வெட்டிட்டானா? அங்க பாரு.
அட பாவிகளா, இப்ப தாண்டா உங்க மியூசிக் கரெக்டா மேட்ச் ஆகுது இதுக்கு.